Morning to everyone. இன்னைக்கு எதிலிருந்து தொடங்க வேண்டும் இந்த தலைப்பு எடுத்தது காரணம், பேஷண்ட் வந்து அவங்க வந்து பிரசன்டிங் கம்ப்ளைண்ட்ல இருந்து தான் தொடங்குவாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க எதுல இருந்து வேணா தொடங்கலாம். அவங்க லைஃப் சுச்சுவேஷன்ல இருந்து தொடங்கலாம், பிரசன்டிங் கம்ப்ளைண்ட்ல இருந்து சொல்லலாம், இல்லைன்னா எதுவுமே சொல்லாம எனக்கு காய்ச்சல், எனக்கு இருமல், மருந்தாங்க, அவ்வளவுதான் பேசுவாங்க. இப்போ அவங்ககிட்ட தொடர்ந்து நீங்க இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ரிலையபிள் நோட்டு கிடைக்கணும், ரிலையபிள் லாங்குவேஜ் கிடைக்கணும். இதுல இருந்து தொடங்கினா நம்ம கட்டாயமாக இவரை புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வரணும். அந்த இடம் தான் நம்ம தொட வேண்டிய இடம். எங்கிருந்து தொடணும்னா அந்த ரிலையபிள் லாங்குவேஜ் தான், கற்பனையான லாங்குவேஜ் அல்ல. சும்மா நம்ம படிச்சிருக்கோமே அப்படிங்கிறதுக்காக, ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்கோமே அப்படிங்கிறதுக்காக நம்மளோட ஸ்டாக் ரிஜிஸ்டர்ல இருந்து ஸ்டாக்ல இருந்து எடுத்து நாம் அப்ளை பண்ணி கொடுக்குற மருந்து அல்ல. அதனால கொஞ்சம் கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. டைஃபாய்டு கன்ஃபார்ம்டு, ஆனா என்னென்னவோ மருந்தெல்லாம் கொடுத்து பார்க்கறாங்க, ஒன்றும் சரியாகல, என்ன பண்றதுன்னு தெரியல. என்கிட்ட வராங்க, அவங்க ஃபேன் ஆஃப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கறாங்க. குளிர் அதிகமா இருக்கு அப்படிங்கறத தெரிய வருது எனக்கு. இது ஒரு ரிலையபிள் சிம்டம் தான். எவ்வளவு நாளா குளிர் இருக்குன்னா, காய்ச்சல் இருக்கும் போதெல்லாம் குளிர் இருக்கு, ஹை டெம்பரேச்சர் இருக்கும் போதெல்லாம். ஆனா மேக்சிமம் நான் ஃபேன் போடாம தான் இருக்கிறேன், நல்லா போத்தி படுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப நமக்கு உடனே நக்ஸ்வாமிக்கா ஞாபகம் வந்துடும், நக்ஸ்வாமிக்கா கொடுக்க முயற்சி பண்ணிடுவோம். ஆனா அது சரியான முறையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். அந்த நேரத்துல ஹஸ்பண்டுக்கு ஒரு போன் கால் வருது. ஹஸ்பண்ட் வந்து வெளியே போறாரு. போகும்போது இந்த அம்மா சொல்றாங்க, இவர் தாங்க பிரச்சனையே அப்படின்றா. பாத்தீங்களா, கேஸ் வந்து குளிர்ல இருந்து ஹஸ்பண்ட் பிரச்சனை அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருச்சு. ஹஸ்பண்ட் தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னா என்ன பிரச்சனைங்க அப்படின்னு கேட்டேன். எங்க வீட்டுல வந்து என்னோட மகா விஷயமாக, கல்யாண விஷயமாக பல்வேறு பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு, விவாகரத்து லெவல்ல நிக்குது. ஒரு ஸ்டெப்பு எங்க வீட்டுக்காரர் எடுக்க மாட்டாரு, எது சொன்னாலும் தட்டி கழிச்சுட்டே இருக்காரு. ஆறு மாசம் ஆச்சு, அவங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க இறங்கியே வர மாட்டேன், போய் கேட்கவும் மாட்டேங்கிறாரு, எந்த ஸ்டெப்பும் எடுக்க மாட்டேங்கிறாரு, ஸ்டெப்பையும் வேண்டான்னு சொல்றாரு. பிரச்சனையே வருது. கேஸ பாருங்க, குளிர்ல தொடங்கின கேஸு ஹஸ்பண்டில் போய் முடியுது. இப்ப நீங்க என்ன மருந்து தருவீங்க? இது ஹாட் சில்லி அப்படின்லாம் யோசிச்சுட்டு அற்புதமாக மருந்தெல்லாம் தரலாம். தெர்மல் ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம் அக்யூட் கண்டிஷன்ல அப்படின்லாம் பிரஃபுல் விஜயகர் சொல்லியிருக்காரு, அப்புறம் நம்ம அமர்டி நிகாம் சொல்லியிருக்காரு, எத்தனையோ ஸ்டால்வார்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நீங்க கணக்கில் எடுத்துக்கலாம். ஆனா நம்ம கணக்கில் எடுக்க வேண்டிய விஷயம் எதுன்னு சொன்னா, இந்த அம்மா வந்து ஹஸ்பண்ட் மேல இருக்கிற ஒரு வகையான வெறுப்பு, அவர் தான் பிரச்சனைக்கு மைய காரணம் அப்படின்ற ஒரு முன்முடிவு. இந்த பிரச்சனையிலிருந்து நம்ம தொடங்கினா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சேன். ஆனா வந்து குளிர் வந்து தாங்க முடியலன்னு சொல்றாங்க. இப்ப இவருக்கு ஹஸ்பண்ட் தான் மைய பிரச்சனைங்கிறதுனால சல்ஃபர் கொடுக்கலாம். ஆனா சல்ஃபர் கொடுத்தா குணமாகுமா, தெர்மல் கண்டிஷன் மேட்ச் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, அமர்டி நிக்காமோடைய experimental work on thermal condition book எடுத்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு உதாரணத்துக்கு பத்து சிம்டம் வந்து ஹார்ட் ரிலேட்டடா இருந்துச்சுன்னா ஒன்பது சிம்டம் தான் சில் ரிலேட்டடா இருக்கும். கிட்டத்தட்ட ஒரே ஒரு சிம்டம் தான் கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுனால சல்ஃபர் வந்து ஹார்ட் பேஷண்டா மாறிடுறாங்க. ஆனா அவங்களோட சிக் கண்டிஷன்ல என்ன ஆயிரும்னா அது வந்து சில்லி பேஷண்டா கூட பரிணமிக்கலாம். நான் சல்ஃபரை தரமாட்டேன், தெர்மல் கரெக்டா சூட் ஆகல அப்படின்னு பிடிவாதெல்லாம் பிடிக்காதீங்க. அதுக்காக தான் இந்த கேஸ் சொல்லியிருக்கேன். அந்த லேடிக்கு வந்து தேர்ட்டி தான் ஒரு டோஸ் கொடுக்க சொல்லிட்டு ஒன் ஹவர் கழிச்சு ஒரு டோஸ் கொடுத்துட்டு அடுத்து பார்ப்போம் அப்படின்ட்டு. அவங்களுக்கு சிவியர் காஃப் இருந்துச்சு, நெஞ்சில எல்லாம் ஸ்பூட்டம் அதிகமா அக்குமுலேட் ஆகிருந்து, accumulation of mucus in the chest அதிகமா இருந்தது லங்ஸ்ல. இப்ப இவங்களை சரி பண்றது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேசாம இருந்து அடுத்த நாள் கேட்டா கொஞ்சம் பெட்டரா இருக்கேன் அப்படின்னா, என்ன பெட்டரா இருக்குன்னா ஃபீவர் குறைஞ்ச மாதிரி இருக்கு, ஏதாவது மருந்து போடவா அப்படின்னு கேட்டாங்க. எந்த மருந்தும் போடாதீங்க, பேசாம இருங்க அப்படின்னு. அந்த பிளேசிபோ மட்டும் கொடுக்க சொல்லியிருந்தேன், அதை மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருமல் குறைய ஆரம்பிச்சது, சளியெல்லாம் வெளியேற ஆரம்பிச்சது. அப்படியே ஒரு த்ரீ டேஸ்ல நார்மலாகி ஃபோர்த் டே எனக்கு ஃபோன் பண்றாங்க, சார் நான் ரொம்ப நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா எங்க வீட்டுக்காரர் இன்னும் சரியாகலை சார், வீட்டுக்காரருடைய பிரச்சனை இன்னும் தீரலை, ஏன்னா குழந்தையோட பிரச்சனை தீரல, அதுக்கு காரணம் வீட்டுக்காரன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதனால உண்டான அந்த இமேஜினேஷனால உண்டான நோய் இருக்கு பாத்தீங்கன்னா, அது தீர்ந்துருச்சு. டியூ கோர்ஸ்ல அதுவும் ஹஸ்பண்ட் மேல இருக்கிற இமேஜினேஷன் இருக்கு பாருங்க, அவர் மேல இருக்கிற வெறுப்பு, அவர் தான் எல்லாத்துக்கும் காரணம்ன்ற ஒரு கருதுகோள், அதெல்லாம் போயிடும் நான் கூட. அப்ப இந்த கேஸை வந்து நம்ம எப்படி தொடணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எங்கிருந்து தொடணுங்கிறது தான் முக்கியம். இது ஃபர்ஸ்ட் கேஸ். அடுத்தது செகண்ட் கேஸ். நான் பொதுவாக இந்த டென்டிஸ்ட் கிட்ட போவாங்க, பல்லு பிடுங்க போவாங்க.
அது குறிப்பாக இந்த விஸ்டம் டீத்தை எடுத்துட்டாங்கன்னா வாயை ஓப்பன் பண்ண முடியாது, தண்ணி கூட குடிக்க முடியாது, தண்ணி அப்படியே வைக்கலாம், சாப்பிட முடியாது, லிக்விட் ஃபுட்டு எடுக்கிறதும் கஷ்டம். அந்த மாதிரியான சூழல்ல ரொம்ப பேஷண்ட் வந்திருக்காங்க என்கிட்ட. என்னோட பொண்ணுக்கும் இது நடந்திருக்கு. இதே மாதிரி ஒரு லேடி ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் எடுத்து கேப் எல்லாம் மாட்டி எல்லாம் பண்ணியாச்சு, இப்ப வாய் திறக்க முடியல. இப்ப டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, நான் என்னென்னவோ ட்ரை பண்ணிட்டேன், ஒன்றும் முடியல, இந்த பக்கம் ரெண்டு பல்ல எடுத்துட்டு ஏதாவது சர்ஜரி பண்ண முடியுமான்னு பார்ப்போம், ஓபன் பண்ண முடியலன்னா அடுத்த கட்டம் வந்து சர்ஜரி. இந்த மாதிரி கண்டிஷன்ல என்ன செய்யறது? இதுக்கு வந்து ஒரு ஸ்பெசிபிக் ரெமடியாகவே நான் பயன்படுத்திட்டு இருக்கேன் ரொம்ப நாளா. அந்த ரெமடி எதுன்னா லாக்கஸ். மவுத் அப்படிங்கிற சாப்டர்ல ரெப்பர்ட்டில போயிட்டு ஓப்பன் கேனாட் ஆர் டிஃபிகல்ட் அப்படிங்கிற ரூப்ரிக்கில் போனீங்கன்னா லாக்கசிஸ் ஒரு முக்கியமான மருந்து இருக்கும், ஏகப்பட்ட மருந்து இருக்கு. இவ பல்லு புடுங்கிறதுனாலதான் என்னத்த புடுங்கினானா தெரியல, கடைசியில இப்படி வாய்ப்புச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. இதுதான் டெலூசன் சஃபர்ட்ரா. இந்த ரெண்டையும் சேர்த்துக்கணும். இந்த ரெண்டையும் சேர்த்துட்டீங்கன்னா லாக்கசிஸ் வந்துடும். லாக்கசிஸ் கொடுத்து பாருங்க, மூணாவது டோஸ் லாக்கசிஸ் சிக்ஸ் கொடுத்தாலும் சரி, தேர்ட்டி கொடுத்தாலும் சரி, மூணாவது டோஸ்ல நார்மல் ஆகும், வாயில நல்லா திறக்க முடியும். நான் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கேஸ்க்காக கொடுத்துருக்கேன். அப்படிதான் அந்த பெண்மணியை சரி பண்ணும். இப்ப ஹோமியோபதியில சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கு. ஆனா நீங்க எங்க தொடணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எங்க இந்த கேஸை நம்ம சரி பண்ண முடியும். இவங்க ரூட் கேனால் ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க, பண்ணதுல இருந்து தான் இப்படி என்னத்த பண்ணான்னு தெரியல, அந்த என்னத்தை பண்ணான்னு தெரியலங்கிறத டெலூசன் சஃபர்றான். அதனுடைய இருக்கிற மருந்துகள் இங்க பேத்தாலஜிக்கலா எடுத்து பார்த்துட்டீங்கன்னா cannot open the mouth, very difficult to open the mouth அப்படிங்கிறதுல ரெப்பர்ட்ரிலையும் லாக்கசிஸ் இருக்கிறதுனால அது ரெண்டு டேலி ஆகிறதுனால லாக்கசிஸ் அற்புதமா வேலை செய்யும். அடுத்து மூணாவது கேஸ். இந்த கேஸ் வந்து எப்படின்னா, ஏற்கனவே இவங்களுக்கு வோக்கல் கார்டில் வந்து நோடுல் ஃபார்ம் ஆயிடுச்சு. இவங்க நல்லா பாடக்கூடியவங்க, கோயிலெல்லாம் போய் பாடுவாங்க, பிராமின். ஆனா இப்ப வந்து அந்த நோடல் ஃபார்மேஷன் உண்டானதுனால பாட்டை பாட முடியல, ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்து எப்படியாவது ஒரு ஆசிரமம் கட்டி அன்னதானம் செய்யணும், இதுதான் அவருடைய வாழ்க்கையின் லட்சியம். அவருடைய நேச்சர் என்னன்னா, I am a boss because I am always right, I am right so I am a boss. நான் சொல்றது எல்லாரும் கேட்கணும், இதுதான் அவருடைய தாரக மந்திரம். இந்த அம்மா அவர் சொல்றதுக்கு எல்லாம் இசைந்து அவங்க சொல்றதையெல்லாம் கரெக்டு அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை நடத்திட்டே வராங்க. இருந்த போதிலும் இவங்களுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கு. என்ன ஏக்கம்னா, ஹஸ்பண்ட் என்னைய சரியாக பார்க்க மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்றாரு. என்ன பார்க்க மாட்டுறாரு அப்படின்னு கேட்டேன். பார்க்க மாட்டுறாருங்கிறது பொதுவான வார்த்தையா இருக்குங்க, இன்னும் கொஞ்சம் ஆழமா சொல்லுங்களேன். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னா கொஞ்சம் அந்யோன்யம் வேணும்ல அப்படின்னு. அந்யோன்யம்னா என்னன்னு கேட்டேன்.
சார் இப்ப எனக்கு உடம்பு சரியில்லைன்னா எங்க அம்மா எப்படி பார்ப்பாங்க, எங்க அப்பாவை எப்படி பார்ப்பாங்க, ஒரு கேர் இருக்கும் பாருங்க, அது சுத்தமா இவர்கிட்ட இல்லை sir. No mother no care. அம்மாவுடைய அரவணைப்பு இல்லை, அம்மா வந்து சரியா கவனிக்கல நம்மள, அம்மா இல்லை அதனால பார்க்கல அப்படிங்கிறதுக்கும் பயன்படும். அதே இது வந்து இந்தியன் சொசைட்டில ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள கேரிங் இல்லைன்னு சொன்னா பயன்படும். அப்ப நேட்ரமூர் கொடுத்துதான் அவங்களுடைய அந்த வோக்கல் கார்டு பிரச்சனையெல்லாம் சரியாகி நோடல் ஃபார்மேஷன்லாம் சரியாகி கிட்டத்தட்ட நாலு வருஷம் நல்லா இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை. திடீர்னு வந்து அதே கம்ப்ளைண்ட்டை சொல்றாங்க. ஆனா இந்த தடவை அந்த நோடல் ஃபார்மேஷன் அதெல்லாம் இருக்கிற மாதிரி தெரியல, ஆனா என்னால சரியா பாட முடியல. அது காலையில எந்திரிச்சா பிரச்சனையாகுது, அப்புறம் பாட பாட சரியாயிருது, அதுக்கப்புறம் பேச பேச சரியாயிருது. ஆனா காலையில எந்திரிச்சோன்னா பிரச்சனையாகுது. இது எதுல இருந்து வந்திருக்கு? ஏதாவது காரணங்கள் இருக்கா? ஏதாவது காய்ச்சல் வந்துச்சுங்களா? ஏதாவது த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்துச்சா அப்படின்னு கேட்டான். ஒன்றும் இல்லை, திருநெல்வேலிக்கு போயிருந்தேன், அங்க வந்து ஆத்துல தண்ணி போறது ரொம்ப அழகா இருந்துச்சு, மீன் போறதெல்லாம் தெரிஞ்சது, சுத்தமான தண்ணியா இருந்துச்சு. அதனால அந்த தண்ணியில இறங்கி கொஞ்ச நேரம் காலெல்லாம் நினைச்சு அந்த தண்ணியில கொஞ்ச நேரம் விளையாடினேன். இதுதான் காரணம். அதுக்கப்புறம்தான் இந்த பிரச்சனை வந்திருக்கு. நல்லா பாருங்க, இந்த இடத்துல வந்து அப்ஜெக்டிவ் ரீசனபிள் டெலூஷன் சாப்பிட்றாங்க அப்படின்லாம் ரூப்ரிக்கு போட்டு ஏமாந்துடாதீங்க. இங்க என்ன பிரச்சனைனா வாய்ஸ் வரல அப்படிங்கிறத முதல் கணக்கில் எடுத்துக்கணும். இப்ப வாய்ஸ் வராத மருந்துகள் எது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். உடனே நமக்கு என்ன தோணும்? அர்ஜென்டம் நைட்ரிகம், வோக்கல் கார்டு பிரச்சனையில் இருக்கிற மருந்துகள் எல்லாத்தையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அப்படி எடுக்கக்கூடாது. தண்ணி நினைச்சதுனாலதான் இது வந்தது அப்படின்னு சொல்லும் போது அந்த வெட் அக்ரவேஷன் இருக்கு பாருங்க, அதை கணக்கில் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துட்டீங்கன்னா நக்ஸ்வாமிகா, ரஸ்டாக்ஸ் இந்த போல பல வேறு மருந்துகள் இருக்கு. அதுல வோக்கல் கார்டுல ஒர்க் பண்ற மருந்து எதுன்னா ரஸ்டாக்ஸ். அந்த ரஸ்டாக்ஸ் தான் கொடுத்தேன். கொடுத்த அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இப்ப கொஞ்சம் நல்லா பேச வருது, பாட வருது, ஆனா முழுமையா சரியாகல அப்படின்னு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ண சொன்னேன். மருந்தெல்லாம் எடுக்க வேண்டான்ட்டு. அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நார்மல் ஆயிடுச்சு. இப்போ அவங்க ஃபோனே பண்றது இல்லை, பக்காவா இப்போ அவங்களால பாட முடியுது. இடையில ஃபோன் பண்ணாங்க, சொன்னாங்க. இப்ப அவங்களுக்கு கொடுத்தது வந்து ரஸ்டாக்ஸ் த்ரீ எக்ஸ், சாதாரண த்ரீ எக்ஸ் இவ்வளவு அற்புதமான வேலை செஞ்சிருக்கு. சரியாக கொடுத்தீங்கன்னா சரியா இருக்கும். அது எப்ப சரியாகும்? நீங்க சரியான இடத்துல இருந்து தொட்டா. எங்க இருந்து தொடங்கணுங்கிறத பார்க்கணும். தொடங்குறது ரொம்ப முக்கியம். எந்த இடத்துல இருந்து தொடங்கினா சரியாகும். இங்க தொடங்கின இடம் எது? திருநெல்வேலி ஆறு, அதுல நனைஞ்சது, அதனால வந்தது, அதனால வோக்கல் கார்டு பாதிச்சது. இப்ப பாத்தீங்களா எப்படி அழகா வந்திருக்கு பாருங்க. ஒரு நரேஷன் இருக்கு பாருங்க.
அந்த நரேஷன் தான் நமக்கு சரியான ஒரு ஐடியாவை கொடுக்கும். நம்ம தொடங்குற இடமே தப்பா தொடங்கிட்டோம்னா மாட்டிக்கும். சரி, இன்னொரு கேஸ் பார்ப்போம். இந்த கேஸ் வந்து சொரியாசிஸ். இவர் வந்து எப்படின்னா ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி, அஞ்சு பேர் மொத்தம். அதுல மூணு பசங்க, ரெண்டு பொண்ணுங்க. ரெண்டு பொண்ணுங்களை கல்யாணம் முடிச்சு கொடுத்தாச்சு, மூணு பசங்க. அதுல இந்த பையன் தான் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக நல்ல வேலை செஞ்சு பெரிய பிசினஸ பெரிய லெவல் கொண்டு வந்துட்டாப்புல. ஆனா என்ன ஒரு நல்லது நடந்துச்சா கெட்டது நடந்துச்சான்னு தெரியல, பக்கத்து வீட்டு பொண்ணை லவ் பண்ணாங்க. அது லவ் பண்ணதனுடைய விளைவு என்னாச்சுன்னா வீட்டுல வந்து எதிர்ப்புகள் அதிகமாயிருச்சு. இவனை பகைச்சிட்டு நம்ம பிஸ்னஸும் பண்ண முடியாது, அதனால இவன் இருந்தாதான் நம்மளால முடியும்னு சொல்லிட்டு அவங்களும் சம்மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணு வீட்டுல ஏத்துக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் வேற வேற ஜாதி. அப்ப இவர் வந்து கல்யாணம் முடிக்க வேண்டிய சூழல் வருது. கல்யாணம் முடிச்சு வீட்டுல வர வைக்கிறாங்க. பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க இவங்க வீட்டுல. அந்த பொண்ணை வந்து சரியா கவனிக்க மாட்டாங்கிறாங்க. ஒரு மூணாவது தரமாக பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. மற்ற மருமகளை நல்லா பாக்குறாங்க, இந்த அம்மாவை வந்து சரியா பார்க்கல. அதே மாதிரி மற்ற பசங்களை முக்கியத்துவம் தராம இவருக்கு முக்கியத்துவம் தந்துட்டு இருந்தாங்க மேரேஜுக்கு முன்னாடி. இப்ப இவருக்கு முக்கியத்துவம் தராம அவருக்கு முக்கியத்துவம் தர ஆரம்பிச்சிட்டாங்க. இவரையும் ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதனுடைய விளைவு என்ன ஆயிடுச்சுன்னா உடம்பெல்லாம் சொரியாசிஸ், அது வந்து ஆர்த்தரைட்டிஸ் வேற ஃபார்ம், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ் ஆயிடுச்சு. நடக்க முடியல, வேலை செய்ய முடியல, இவரால் கடையில போய் இருந்து வேலை பார்க்க முடியல. ஏன்னா உடம்பெல்லாம் அரிப்பு எடுக்குது, நடக்க முடியாதனால படிக்கட்டு ஏற முடியல, எங்கேயும் டிராவல் பண்ண முடியல, வீட்டோட முடங்கி இருக்க வேண்டிய ஒரு சூழல் வந்து. இந்த சூழல்ல இதுக்கெல்லாம் காரணம் அந்த பொண்ணு கல்யாணம் முடிச்சதுனாலதான், அந்த பொண்ணு வந்த நேரம் தான் சரியில்லை அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட சண்டைகள் சச்சரவுகள் வந்து அந்த பொண்ணு என்ன பண்ணிச்சுன்னா தற்கொலை பண்ணிச்சு. இவருக்கு வந்து அந்த தற்கொலை பண்ணது வந்து என்ன மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு கேட்டோம்னா, நான் செய்த தவறு என்னன்னா வீட்டை விட்டு வெளியே போயிருக்கணும் சார், நான் அது செய்யாததுதான் நான் செய்த பிழை, அது எனக்குள்ள ஒரு வகையான ஒரு குற்ற உணர்வு உண்டாக்கிச்சு அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு இந்த குற்ற உணர்வு ஒரு பிரதான பிரச்சனையாக இருந்துச்சான்னு கேட்டேன். அது கூட எனக்கு பிரதானமா இல்லை சார், என்னைய ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வீட்டுல வளர்த்தாங்க. ஆனா நான் இந்த மாதிரி லவ் மேரேஜ் பண்ண பிறகு எனக்கு உடம்பு சரியில்லாத போது அவங்க நடந்துகிட்ட விதம் பாருங்க, அது ரொம்ப மோசமாக ஆரம்பிச்சிச்சு. என் மனைவியை ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, என்னையும் ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கடைசியில பாத்தீங்கன்னா நான் வீட்டுல வந்து வேண்டா வெறுப்பாக ஒரு மூணு வேளை சாப்பாடு போட்டு படுக்க வச்சிருந்தாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழலுக்கு நான் வந்துட்டேன். அதுதான் என்னை ரொம்ப பாதிச்சது. மனைவி இறந்தது கூட போகட்டும் பரவாயில்ல அப்படிங்கிற இடத்துக்கு வந்துட்டேன்.
என்னைய வந்து கம்ப்ளீட்டா அவங்க வந்து ஒதுக்கிட்டாங்க. அதுதான் என்னைய ரொம்ப க கஷ்டமா இருக்கு. அதை என் மனைவியும் ஒதுக்கிட்டாங்க. அதனோட பின்விளைவு என்ன ஆச்சுன்னா, இந்த அம்மா தற்கொலை பண்ணிட்டாங்க. அந்த அம்மா இருந்திருந்தா கூட அந்த அம்மா டெய்லி கஷ்டப்பட்டு டெய்லி செத்துக்கிட்டு இருக்கணும். அதுக்கு ஒரேடியா இறந்தது ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நல்ல வேளை அவங்க அம்மா அப்பா எந்த வகையான பிரச்சனையும் இழுக்காம போலீஸ் கேஸ் எல்லாம் போகாம அது சாதாரணமாக முடிஞ்சிருச்சு. இல்லைன்னா ரொம்ப பாதிப்பு உண்டாயிருக்கும். ஏன்னா அவங்க வீட்டுல வந்துட்டு அந்த பொண்ணை வந்து கை கழுவி விட்டாங்க. அதே மாதிரி என்னையும் இங்க கை கழுவி விட்டாங்க. இதுல இருந்து நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க சார்? என்னைய நெக்லெக்ட் பண்ணிட்டாங்க. Delusion neglected by his own family or despised by his own family. ஒரே மருந்து அர்ஜென்டா நைட்ரிகம். அர்ஜென்டா நைட்ரிகம் தான் கொடுத்தேன். கொடுத்தோன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா சொரியாசிஸ் எல்லாம் குறைஞ்சி, ஆர்த்ரைட்டிஸ் எல்லாம் குறைஞ்சி, அந்த கால்லாம் வந்து கிட்டத்தட்ட விரல்லாம் டிஃபார்மிட்டி உண்டாக லெவல்ல இருந்தது. கம்ப்ளீட்டா டிஃபார்மிட்டி வரல, அதுக்கான தொடக்கத்துல இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் பெட்டர் ஆகி இப்போ காலில் மடக்க கொள்ள சரியாக அதனோட ஸ்ட்ரக்சர்லாம் நேராக ஆரம்பிச்சிருச்சு. எனக்கும் மகிழ்ச்சி தர ஆரம்பிச்சது. சொரியாசிஸும் உடம்பு ஃபுல்லா இருந்தது, தலையிலிருந்து கால் வரைக்கும் இருந்தது, அப்படியே குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஆர்த்ரைட்டிஸும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சது. அப்புறம் நடக்க கொள்ள எல்லாமே வர ஆரம்பிச்சது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஆர்த்ரைட்டிஸ் முழுமையாக சரியாச்சு. சொரியாசிஸ் மட்டும் அவருக்கு வந்து முதல் ஆரம்பிச்சது வந்து தலையில, மற்ற இடத்துல பின்னாடி தான் வந்தது. அதெல்லாம் சரியாகி தலையில இருக்கிறது கொஞ்சம் கொஞ்சமா சரியாகி கிட்டத்தட்ட it took more than one year. Argentum nitricum சிக்ஸும் three எக்ஸும் பயன்படுத்தணும். எப்பப்பெல்லாம் அக்ரவேஷன் வருதோ அப்பெல்லாம் அர்ஜென்டம் நைட்ரிகம் த்ரீ எக்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சோம். நல்லா சேஞ்ச் வந்து கிட்டத்தட்ட ஒன் இயர் கழிச்சு அவங்க முழுமையா சரியானாங்க. அப்ப எங்கிருந்து தொடங்கணும்? நம்ம இந்த கேஸ்ல கில்ட்டில் நம்ம விட்டுட்டோம். ஏன்னா அது இத்தனைக்கும் மனைவி இறந்திருக்காங்க, தற்கொலை பண்ணியிருக்காங்க, அது அவரை பாதிக்கல. இந்த பாதிச்சது எதுன்னா அவன் மனைவி அங்க வீட்டுல நெக்லெக்ட் பண்ணது, அடுத்து இங்க இவரை நெக்லெக்ட் பண்ணது. இந்த நெக்லெக்ட்டுங்கிறது தான் ரொம்ப பிரதானமா இருந்ததுனால இங்கிருந்து தொடங்குறதுனால இந்த கேஸ் சக்சஸ் ஆயிடுச்சு. நம்ம தொடங்குற இடம் எப்பொழுதுமே சிறப்பாக இருக்கும். அப்படி நம்ம கரெக்டாக தொடங்கணும்னா நம்ம இந்த கேசஸ் எல்லாம் ஓரளவுக்கு ஜஸ்டிஸ் செய்ய முடியும். Thanks.